வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா Laptop. இது வந்து ஆதி காலத்து அம்மா Laptop. லாஸ்ட்டாக வந்து லெனோவோவில் கொடுத்தாங்க. இது வந்து HCL பிராண்டில் வந்த ரொம்ப பழைய அம்மா Laptop. என்ன பிரச்சனைனே தெரியல, ஆனால் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அந்த ஒரு கம்ப்ளைண்ட்ல நம்ம கிட்ட வந்தது. இதை சர்வீஸ் சென்டரில் கொடுத்து கேட்கும்போது இதை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை நம்மளால ஏதாவது பண்ண முடியுதா? அப்படி பண்ண முடியலன்னா உள்ள என்ன இருக்குன்னு ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸாக வந்து பிரித்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான், யாரும் தவறாக எண்ண வேண்டாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய Laptop நம்மளால் ரெடி பண்ண முடியுதா அப்படின்ட்டு பார்க்கலாம். இதை எதுவும் பண்ண முடியலாட்டியும் கூட இதை நம்ம வந்து ஜஸ்ட் பிரித்து என்ன இருக்குன்னு உள்ளே பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நம்ம வந்து டேரெக்டாக வந்து இதை பிரித்து பார்த்துடலாம். உள்ள என்னென்ன கண்டிஷனில் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, இது வந்து இங்க பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. பட் வந்து Laptop வந்து கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரூ டிரைவர் செட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக வாங்கினது தான் அந்த ஸ்க்ரூ டிரைவர் செட்டு. ஸோ வந்து லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை அப்படி ஓரமாக வச்சுட்டு ஓப்பன் பண்ணிடலாமா? நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்ஸாக கழட்டிக்கலாம். முதல்ல இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஹார்ட் டிஸ்க் உள்ள ஸ்லாட்டு. முதல்ல இதை கழட்டிக்கலாம். ஆக்சுவலி வந்து ஹார்ட் டிஸ்க் வந்து இதில் சின்னதாக தான் இருக்கும். Laptop பொறுத்த வரைக்கும் 2.5 இன்ச்சு ஹார்ட் டிஸ்க் போட்டிருப்பாங்க. ஹார்ட் டிஸ்க்கை வந்து கழட்டி திரும்ப மாட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் டிஸ்க்கை கழட்டி பார்க்கலாம். எனக்குமே வந்து Laptop பற்றிலாம் பெருசாக தெரியாதுங்க, நானும் பிகினர் தான் எல்லாத்துலேயுமே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ அன்ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டாவது ஸ்க்ரூவே நம்ம வந்து அன்ஸ்க்ரூ பண்ணிடலாம். இது போல் மேக்னெட் வச்சுருக்கேன், இந்த மேக்னெட்டில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து லைட்டாக தூக்கினோம்னாலே வந்து இது வந்துடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க். இந்த பிளாஸ்டிக் பேப்பர் இருக்குங்க இல்லையா, இதை பிடிச்சி லைட்டாக அப்படி புல் பண்ணோம்னா வந்துடும், வெளியே வந்துடும். இழுத்து நான் வந்துருச்சு பார்த்தீங்களா, இழுத்து இப்படி வெளியே எடுத்தோம்னா வந்துடும். ஆக்சுவலி இது வந்து 160 GB hard disk, சின்ன ஹார்ட் டிஸ்க் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. பிசியில் போடுறது பெருசாக வரும், பட் இது வந்து சின்னதாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ காம்பேக்டாக இருக்குது. டேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், 31 அக்டோபர் 2012. அப்போ அந்த Laptop வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் பழசு. அப்படியே எங்கப்பா ஹார்ட் டிஸ்க் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பல பல பலன்னு இருக்குது ஹார்ட் டிஸ்க்கு. ஸோ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்து என்னென்ன உள்ளே இருக்குன்னு பிரித்து பார்க்கலாமா? ஓகேங்க, இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அப்படி நெக்ஸ்ட்டு வந்து டேரெக்டாக வந்து நம்ம பிரிச்சிட வேண்டியதான். நான் முன்னாடியே பேட்டரியை கழட்டியிருக்கணும், பட் பேட்டரி வந்து நமக்கு டெட்டு. ஸோ வந்து நான் பேட்டரியை கழட்ட மாட்டேன், பேட்டரியை கழட்டிடலாம். பேட்டரி இந்த ரெண்டு கிளிப்பை பிடிச்சி இழுத்தோம்னா பேட்டரி வந்துடும். பேட்டரி வந்து ஃபுல்லாகவே டெட்டு, பேட்டரியில் ஒன்றுமே கிடையாது. இது வந்து நமக்கு ஒரு யூஸுமே கிடையாது, பேட்டரி டெட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சிடி கேடியை வந்து கழட்டிடலாம். இந்த சைடில் இருக்கும் இல்லையா, இதை நீங்கள் இதை லைட்டாக இழுத்தோம்னாலே இது வந்துடும். இது வந்து சிடி போடுறதுக்காக இந்த ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. பட் வந்து சிடி வந்து யாரும் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதில்ல. சிடிங்கிறது வந்து ரொம்ப பழசு. இப்போ எல்லாம் பென்ட்ரைவு, எஸ்எஸ்டி, ஹார்ட் டிஸ்க்னு வந்துருச்சு. ஸோ வந்து சிடி வந்து போடுறதில்ல. இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே எஸ்எஸ்டி அப்கிரேட் பண்ணிவிட்டு இந்த பழைய ஹார்ட் டிஸ்க் இருக்குங்க இல்லையா, இந்த பழைய ஹார்ட் டிஸ்க்கை வந்து ஒரு கேடி வாங்கி இதில் மாட்டிக்கிறாங்க. இந்த டிஸ்க்கை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறாங்க, இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல். ஒவ்வொன்றா அன்ஸ்க்ரூ பண்ணலாமா?
நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல வச்சு இதை இழுத்தோம்னா இது வந்துடும். ரேம் ஸ்லாட் மாற்றுறதுக்காக இது கொடுத்துருக்காங்க போல் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்லாம். மற்ற எதுவும் பிரச்சனைனா நம்ம வந்து பிரித்து தான் பார்க்கணும். இந்த ரேம் அப்கிரேட் பண்ணுறது, இந்த தெர்மல் பேஸ்ட் மாற்றுறது, அப்புறம் ஹார்ட் டிஸ்க் சேஞ்ச் பண்ணுறது, அந்த இது வந்து அட்டாச்மெண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு 2 ஸ்க்ரூவை கலட்டினா கழட்டிக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க ஈஸியாக. இப்போ வந்து நான் இங்கே வந்து உங்களுக்கு சொல்ல வர வேண்டிய என்னன்னா, இது வந்து RAM stick, processor, heat sink, அதே மாதிரி இது வந்து கூலர் ஃபேனு. இதில் ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காக இதில் தான் தெர்மல் பேஸ்ட்டை போட்டு லாக் பண்ணுவாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நம்ம ரேம் அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ இல்லை தெர்மல் பேஸ்ட் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஈஸியாக கழட்டி மாட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் கொடுத்துருக்காங்க. இது இப்போ வந்து ரேமை கழட்டுறது ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டு பக்கம் இந்த லாக் இருக்குங்க இல்லையா, இந்த ரெண்டு லாக்கையும் லைட்டாக அப்படி கை வச்சு இப்படி நம்புனோம்னாலே போதும், வந்து வெளியே வந்துடும். இது வந்து எத்தனை GB RAM? 2 GB RAM தான். Just 2 GB RAM, 1333 MHz DDR3 RAM தான். அப்போதைக்கு 2 GB ரேமுங்கிறது பெரிய விஷயம்னு நினைக்கிறேன் லேப்டாப்லலாம். ஏன்னா OS Windows 7 தானே, அதை ரன் பண்ணுறதுக்கு 2 GB RAM போதுமானது. Windows 10 11லலாம் வந்து 2 GB ரேம்லாம் வந்து நமக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. மினிமம் 8 GB RAM இருந்தால் தான் வந்து யூஸே பண்ண முடியுது இப்போலாம். இதை நம்ம வந்து இப்படி ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம அடுத்து நம்ம எப்படி பிரிக்கணும்னா லேப்டாப்பை வந்து திருப்பி போட்டுறணும். இதை வந்து ஓப்பன் பண்ணணும். கீபோர்டை ஓப்பன் பண்ணால் தான் நம்ம வந்து லேப்டாப்பை ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியும். இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா, எடுத்துக்க வேண்டியதான். உடச்சாமல் பொறுமையாக எடுக்கணும். ஓகேங்க, வந்துச்சு பார்த்தீங்களா கீபோர்ட்லாம் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி தான் கிடக்குது. சர்வீஸ் போயிட்டு வந்துருக்கு போல் ஆல்ரெடி, அதனால் எல்லாமே வந்து சுக்காக தான் கிடக்குது. இப்போ வந்து கீபோர்டில் வந்து ஒரு 3 ஸ்க்ரூ 4 ஸ்க்ரூ கனெக்ட் ஆகிருக்கும். நிறைய ஸ்க்ரூ வந்து இதில் மிஸ் ஆகிருக்குது. என்ன கதைன்னே ஒன்றும் புரியலை. ஒவ்வொரு ஸ்க்ரூவாக வந்து நம்ம வந்து அன்ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஓகேவா, 4வது ஸ்க்ரூ. இது வந்து என்னோடய பழைய ATM card. இதை தான் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். ஒவ்வொன்றை வந்து லைட்டாக இப்படியே வந்து நம்பிக்கிட்டே வரணும். இப்படி பண்ணையில் இப்படி வரும் அது. ஓகேங்க, இப்போ ஃபைனலாக வந்து இதை கழட்டியாச்சு. இந்த ஒயர் ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு, இதை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். பண்ணியாச்சு. இதை அப்படியே தூக்கணும்னா வந்துடுது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட்டு சும்மா பிளேட்டு தாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, on off switch, 2 watts 4 ohms speaker கொடுத்துருக்காங்க. Mouse pad, right and left click switch. இது இதில் வந்து பெருசாக சொல்கிறதுக்குலாம் எதுவுமே இல்லைங்க, இவ்வளோ தான். இதில் வந்து இது வந்து சிமாஸ் பேட்டரி. இதில் எனக்கு என்ன ஒரு கம்ப்ளைண்ட் தெரிஞ்சதுன்னா, இது வந்து ஹீட் ஆகி பொரிஞ்ச மாதிரி தெரியுது. ஜஸ்ட்டு லேப்டாப்னா இப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ. யாரும் வந்து கமெண்ட்டில் வந்து அப்படி இப்படின்ட்டு சொல்ல வேணாம். ஸோ வந்து அடுத்து இதையும் கழட்டி பார்த்தலாம், இது என்னென்ன இருக்குன்ட்டு. நம்ம ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு கற்றுக்கணும்னா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. எதாக இருந்தாலும் பிரித்து மேய்ஞ்சிடுறது, பிரித்து மேய்ஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறது. ஏதோ வந்து இடிக்கிறாப்புல. டிஸ்பிளே கனெக்ட் ஆகிருக்கு போலங்க, டிஸ்பிளே கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ வந்து டிஸ்பிளேயை மட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். லேப்டாப்பில் இருக்கிறது வந்து ஜஸ்ட்டு டிஸ்பிளே மட்டும்தான், வெறும் கூடுதான் லேப்டாப்பு. லேப்டாப்பில் ஒன்றுமே இல்லை. இப்போ லேப்டாப் வந்து நம்ம ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த லேப்டாப்புடைய மதர் போர்டு. இவ்வளோ தாங்க. இதுக்குள்ளே தான் வந்து ஒரு லேப்டாப்பே வந்து அடங்குது. நம்ம வந்து இதில் பவர் கொடுத்து பார்க்கலாம். பவர் சுவிட்ச், இது பவர் சுவிட்சை கனெக்ட் பண்ணிவிட்டு இது வந்து செட்டாப் பாக்ஸ் அடாப்டர். நமக்கு எத்தனை வோல்ட்டு? கரெக்டாக 12.15 வோல்ட் வருதுங்க. ஏசி டு டிசி கன்வெர்ட் ஆகையில் வோல்டேஜ் வந்து பஃபர் ஆகும், அதாவது வந்து விட்டு விட்டு வரும் வோல்டேஜ். அதனால் வந்து நம்ம டேரெக்டாக பேட்டரியை வந்து கனெக்ட் பண்ணால் தான் அதை வந்து ஆன் பண்ண முடியும். பட் வந்து சார்ஜிங் அப்போ வந்து அது வந்து தேவையில்லை. ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. பட் வந்து போர்டில் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லையே. இந்த லைட்டில் வந்து சார்ஜிங் இண்டிகேட்டர் லைட்டும் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து அது இண்டிகேட் ஆச்சுன்னா போர்டு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். Actually this is the CMOS battery. இது வந்து புது சிமாஸ் பேட்டரி. லெஃப்ட்டில் இருக்கிறது பழசு, ரைட்டில் இருக்கிறது வந்து புதுசு. ஆக்சுவலி வந்து இதை நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், புதுசு கிடையாது, யூஸ் பண்ணது தான். இப்போ நம்ம வந்து இதை வந்து இதில் போட்டு பார்க்கலாமா? என்ன இருந்தது இப்படி தான். ஓகே, ஒருவேளை பேட்டரி கனெக்ட் பண்ணால் தான் வந்து சார்ஜ் ஆகுமோ? இப்படி எதுவும் மேட்டர் இருக்கோ? ஒருவேளை இதில் எல்இடி எதுவும் போயிருக்குமா? எல்இடி எல்லாம் எரிஞ்சு போயிருக்குதுங்க. ஏதாவது ஒரு எல்இடியில் வந்து பவர் வந்ததுன்னா மதர் போர்டு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த எல்இடி ஒவ்வொரு எல்இடியாக வந்து நம்ம வச்சு வச்சு பார்க்கலாம். மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது 3.5 வோல்ட் இல்லை 3 வோல்ட் சம்திங், ஏதோ 1.5 வோல்ட் ஏதாவது ஒரு வோல்டேஜ் வரணும். ஏன்னா இந்த எல்இடி எரியத்துக்கு அது போதுமானது. ஏதாவது ஒரு பல்பில் வைக்கும்போது நமக்கு வோல்டேஜ் வந்ததுன்னா நமக்கு வந்து சார்ஜ் ஆகுதுன்னு அர்த்தம். இதில் இல்லை. இதில் ஓ என்னங்க 0.5 வோல்டேஜ் வருதுங்க. இதுலேயும் 0.6 வோல்ட் வருது. இதில் நோ வோல்டேஜ். என்னங்க எல்லாமே எல்லாத்துலேயும் பவர் வருது. இதுலேயும் 0.5 வோல்ட் வருது. இப்போ வந்து எல்லாமே ஒர்க் ஆகுதா? ஓகே, மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணதில் இதில் வந்து வோல்டேஜ் வந்து 0.5 வோல்ட் வருது. ஆனால் இது கரெக்டான வோல்டேஜ் தானு நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து ஸோ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், பவரை கனெக்ட் பண்ணபடியே நம்ம வந்து சுவிட்சை ஆன் பண்ணி பார்க்கலாம் வேலை செய்யுதான்னு. ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணிட்டு தான் இருக்கேன், வேலை செய்யலை. தொட்டு பார்க்கலாம் எங்கேயாவது வந்து ஹீட் ஆகுதான்னு. இந்த இடம் லைட்டாக ஹீட் ஆகுதுங்க இந்த இடம். இதை சார்ஜ் பண்ணி பார்த்ததுல இந்த இடம் மட்டும் லைட்டாக ஹீட் ஆகுது. இந்த இடம் இருக்குங்க இல்லையா, அந்த இடம் மட்டும் லைட்டாக ஹீட் ஆகுது. இதை நம்மளால் சரி பண்ண முடியாது. பட்டு சர்வீஸ் சென்டரில் கொடுத்தா பார்த்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சர்வீஸ் சென்டரில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹீட் ஆகுது, நல்லாவே தெரியுது. இது வந்து இந்த லேப்டாப்புக்குள்ளே இருந்த பேட்டரி. இந்த பேட்டரி வந்து சீரியஸ் கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி என்ன நினச்சோம்னா, இதை மட்டும் இந்த போர்டை மட்டும் எடுத்துகிட்டு இதில் 12 வோல்ட் பவரை கொடுத்து மாட்டி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். பேட்டரி வந்து செக்யூராக கொஞ்சம் லாங் லைஃப் வர்றதுக்காக இந்த மாதிரி போர்டு கொடுத்து இந்த மாதிரி தனித்தனி கனெக்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அப்போ தான் வந்து பேட்டரி வந்து ப்ராப்பராக சார்ஜ் ஆகும். அதுக்காக தான். பேட்டரியில் எவ்வளோ பவர் வருதுன்னு செக் பண்ணிடலாம். 5 வோல்ட் கிட்ட வருதுங்க. 4.8 வோல்ட் வருது. ஒரு 2.5 வருது. அப்போ வந்து சுத்தமாக வோல்டேஜே வரல. ஸோ நம்ம வந்து 12 வோல்ட் வந்து கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்தோம்னா தான் வந்து இந்த போர்டே வேலை செய்யும். ஒவ்வொன்றுத்துலையும் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு செக் பண்ணலாமா? இந்த பேட்டரியில் மட்டும் எவ்வளோ வோல்ட் வருதுன்னு பார்க்கலாம். 3.7 வோல்ட் வரணும். பட் வந்து 2 பாயிண்ட் சம்திங் தான் வருது, 2.5 தான் வருது. இப்போ வந்து பேட்டரியை பூஸ்ட் பண்ணால் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, இதை வந்து கனெக்ட் பண்ணலாம். என்ன பண்ணலாம், இதை வந்து இப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். Laptop வந்து சார்ஜ் ஆகணும், ஆகுதான்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா, அதில் சுத்தமாக வோல்டேஜே வரலைங்க. இத்தனைக்கு நான் அது கனெக்ட் பண்ணி தான் இருக்கேன். இல்லை கம்ப்ளைண்ட் எதுவும் இங்கே எதுவும் இருக்குமா? இல்லையே, இங்கே நல்லா தானே இருக்குது. 12 வோல்ட் வருது. பேட்டரியை மட்டும் தான் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். பேட்ரி இப்போ வந்து வோல்டேஜ் இங்கே வருதான்னு செக் பண்ணலாம். இதுவும் வோல்டேஜ், இப்போ வோல்டேஜ் வருது, பட் ரொம்ப கம்மியாக வருது. இது எப்படி சார்ஜ் ஆகும்? இது செக் பண்ணி பார்த்ததுல வந்து இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. மேபி வேறு ஏதாவது சர்வீஸ் சென்டரில் கொடுத்து கேட்டு பார்ப்போம், இதை ஏதாவது பண்ண முடியுமான்ட்டு. இந்த இடத்துல வந்து லைட்டாக ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது. இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு புரியலை. நானும் பற்பல முயற்சிகள் எடுத்துட்டேன், ஆனால் ஒரு முயற்சியிலையும் வந்து நமக்கு வந்து ஒன்றும் கிடைக்கிற மாதிரி இல்லை. இதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மதர் போர்டை ஆன் பண்ண ட்ரை பண்ணேன். பட் வந்து நம்மளால் வந்து இதை ஆன் பண்ண முடியலை. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட எஜுகேஷனும் கிடையாது, டூல்ஸும் கிடையாது. ஸோ அதை வந்து ஏதாவது ஒரு கடையில் கொடுத்து ரெடி பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். அப்படி ரெடி பண்ண முடிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். இதை நம்மளால் ரெடி பண்ண முடிஞ்சால் லேப்டாப்பை பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா கீபோர்டு, இந்த 2 GB RAM, 160 GB hard disk, வேறு ஏதாவது லேப்டாப்புக்கு வந்து ஸ்பேராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து பேட்டரி 10-12 வருஷம் ஆக போகுது இல்லையா, பேட்டரியை பயன்படுத்த முடியாது. பட் இந்த கண்ட்ரோலர் போர்டை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான், யாரும் வந்து தவறாக எண்ண வேண்டாம். லேப்டாப்புக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.